இந்த குட்டி தட்டான் பூச்சி சிலந்தி விரித்த வலையில் சிக்கி எப்படி தவிக்குது பாருங்க. நண்பர்களே, இப்படித்தான் சின்ன சின்ன பூச்சிகள் சிலந்தி வலையில் சிக்கி அதுக உயிர் விடுது. நல்ல வேளையாக இந்த குட்டி தட்டாம்பூச்சி எப்படியோ தப்பி பறந்துடுச்சுங்க.
எட்டுக்கல் பூச்சி
இதுக்கு ஆயுசு கெட்டின்னு நினைக்கிறேன்.
எடுத்தோடனே பறக்க விட்றேன்.
ஆயுசு கெட்டியாக இருக்கனால இது தப்பிச்சுதுங்க. இல்லைன்னா அது சிலந்தி வலையில் சிக்கி அதுகளுக்கு அது உணவாக இருக்கும். எல்லாம் மாயைங்க.
இப்படி சைடாக இருங்க, செவுத்துல ஒட்டிச்சு. இன்னும் பக்கத்தில் போங்க, அவுட் ஆயிருமா? பறக்க விடவா?